வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் அவர்வயின் விதும்பல் என்ற அதிகாரத்தில் உள்ள ஆறாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் அவர்வயின் விதும்பல், குறள் 1266. வருக மண் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. வருக மண் கொண்கன் ஒருநாள் பருகுவன் பைதல் நோய் எல்லாம் கெட. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். என் காதலன் ஒரு நாள் என்னிடம் வருவானாக. வந்த பிறகு என்னுடைய துன்ப நோய் எல்லாம் தீருமாறு நான் நன்றாக நுகர்வேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். எம் இறைவன் என்றேனும் ஒரு நாள் வருவார். அவ்வாறு அவர் வருகிற போது என் மரணப்பிணி என்ற துன்பம் கெட்டு இன்பத்தை அனுபவிப்பேன். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். எம் இறைவன் என்றேனும் ஒரு நாள் வருவார். அவ்வாறு அவர் வருகிற போது என் மரணப்பிணி என்ற துன்பம் கெட்டு இன்பத்தை அனுபவிப்பேன். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.